தமிழ்நாடுன்ற தேர நாலு பக்கமும் ஓடாம ஆடாம அசையாம கட்டை போட்டு தடுத்துட்டார். அப்பாவுக்கு பேனா வைக்கணும்னு நினைச்ச சிஎம் சாரு, ஆனா இங்க அவரு உங்க அப்பா பிறந்த திருவாரூர் சுடுகாடா இருக்கு. அதை யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. அழகா கேட்டார், பொறுப்பா கேட்டார். ஆமா, அடிப்படை வசதிகளே இல்லாம ஒரு ஊர் இருக்குது. நம்மளாம் நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம ஊருக்கு முத ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னு நம்ம எல்லாருமே சாதாரண மனிதர்கள் நினைப்போம். ஆனா அந்த ஊர்ல இவ்வளோ குறைகள் திருவாரூர்ல இருக்கு. அப்படி குடிசைகள் நாகப்பட்டினத்துல எந்த அளவுக்கு குடிசைகள் இருந்ததோ அந்த அளவுக்கு இங்கேயும் குடிசைகள் நிறைய இருக்கு. ஏன் அங்க ஒரு ஒரு ஐம்பதாயிரம் வீடு கட்டி கொடுக்கலாமே, எவ்வளவோ சலுகைகள் திட்டங்கள் நம்ம போடுறோமே. அதத்தான் அப்படி கேட்டாரு. கூரையா இருக்கணும், கோபுரமா இருந்திருக்க கூடாது. அத thalapathy tvktalaivar கரெக்டா கேட்டார், பொறுப்பா கேட்டாரு. உம் சூப்பரு. அப்படி அண்ணன் பேச பேச இந்த ரெண்டாவது, அதாவது கிட்டத்தட்ட இது மூணாவது நாலாவது சந்திப்பு திருவாரூர் மக்கள் சந்திப்புல நாலாவது திருவாரூர். ஆஹ் எல்லா கருத்தையுமே பிங்கர் பிட்ஸ்ல வச்சுக்கிட்டு, பிங்கர் பிரிண்ட்ல வச்சுக்கிட்டு அழகா கேட்டார். ஒரு தலைவன், ஒரு tvkthalaivar, இது வரைக்கும் லெட்டர் பேடு கட்சி லெட்டர் பேடு கட்சின்னு சொன்ன நீங்க எல்லாருமே தான். ஆனா இன்னைக்கு பொறுப்பா ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து நெருப்பு மாதிரி, அதாவது ஏழைகளுக்கு ஒண்ணுன்னா நான் செருப்பா இருப்பேன், எதிரிக்கு முன்னாடி நான் நெருப்பா இருப்பேன், கேப்டன் சொன்ன டயலாக் மாதிரி அண்ணன் அப்படி அப்படி அடிச்சாரு. விவசாயிங்களே வந்து நடந்த ஊழல கரெக்டா திருவாரூர்ல சொல்லியிருக்காங்க. பச்சை துண்டை மேல போட்டுட்டு கட்டினாரு பாருங்க ஒரு தட்டு. ஒரு விவசாயி கூட யாருமே பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு பொய் சொல்லவும் தெரியாது. நாற்பது கேஜி உள்ள மூட்டைக்கு நீங்க பணத்தை நாற்பது ரூபா வாங்கியிருக்கீங்க. ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபான்னா அவங்க எங்கய்யா போவாங்க? அரசாங்கமே ஒரு ரூபா தான்யா கொடுக்குது அப்படின்றத அவ்வளவு நேர்மையா அவங்களோட உண்மையையும் சொன்னாரு. உண்மையாலுமே விவசாயி விவசாயி.